வணக்கம். ஆயில்ய நட்சத்திரத்தினை புயங்கம் என்றும் பாம்பு என்றும் கட்செவி என்றும் பல்வேறு பெயர்களில் சொல்லியிருக்கிறார்கள். பனி என்றும் சொல்லியிருக்கிறார்கள். சமஸ்கிருதத்தில் ஆயில்ய நட்சத்திரம் ஆசிலேசா என்றும், புராண கதைகளில் நாக நட்சத்திரம் என்றும், வேதங்களில் சர்ப நட்சத்திரம் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த ஆயில்ய நட்சத்திரத்தின் தேவதையாக ஞானம், தவம், யோகம் ஆகியவற்றிற்கு அதிபதியான ஆதிசேஷன் இருக்கிறார். வேதங்களில் இது நாகசக்தி கொண்ட நட்சத்திரம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதேபோல் இந்த நட்சத்திரத்துக்கு ஹீலிங் பவர், நிவாரணம், அதாவது நிவாரணம் அளிக்கக்கூடிய சக்தி இருப்பதாகவும் வேதங்களில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆதலால் இந்த நட்சத்திரம் பாம்பு என்றும் அழைக்கப்படுகிறது. அதேபோல் பனி என்ற சொல்லும் பாம்பு என்ற அர்த்தத்தை தான் குறிக்கிறது. பண்டைய நூல்களில் பாம்பு என்பதனை நாகம், அரவம், உரகம், பன்னகம் என்று பல்வேறு பெயர்களில் குறிப்பிட்டிருக்கிறார்கள். பாம்பு என்பதை பனி என்றும் பல்வேறு இடங்களில் சொல்லியிருக்கிறார்கள். அதனால் ஆயில் நட்சத்திரம் பனி என்றும் சொல்லப்படுகிறது. அதேபோல் ஆயில் நட்சத்திரம் கட்செவி என்றும் அழைக்கப்படுகிறது. சங்க இலக்கியங்களில் பாம்பு என்ற பெயருக்கு பதிலாக கட்செவி என்றும் பல இடங்களில் சொல்லியிருக்கிறார்கள். ஒரு சில இடங்களில் கட்செவி என்பது நீரில் வாழும் நாகத்தை குறிப்பதாக சொல்லியிருக்கிறார்கள். ஏனென்றால் கடகம் என்பது அங்கே நீர்நிலையை குறிக்கிறது, நீர் தத்துவத்தை கொண்ட ராசி. அங்கு இருக்கும் நட்சத்திரமான ஆயில்யம் பாம்பை குறிப்பதால் நீரில் இருக்கும் பாம்பு அல்லது கடல் நாகம் என்ற அர்த்தத்தில் ஆயில் நட்சத்திரம் கட்செவி என்று அழைக்கப்படுகிறது. அதேபோல் புயங்கம் என்றும் ஆயில்ய நட்சத்திரத்தை குறிப்பிட்டிருக்கிறார்கள். புயங்கம் என்பதும் பாம்பினைத்தான் குறிக்கிறது. அதாவது தெய்வ சக்தி கொண்ட பாம்புகளுக்கு புயங்கம் என்று பண்டைய நூல்களில் சொல்லியிருக்கிறார்கள். யோகாசனங்களில் கூட புஜங்காசனம் என்ற ஒரு ஆசனம் சொல்லப்பட்டிருக்கும். இரு கைகளையும் தோள் அளவுக்கு அகலமாக வைத்து கொண்டு படுத்து அப்படியே தலையை மேல்புறமாக படமெடுத்து ஆடும் பாம்பு போல் தூக்கி வைத்திருப்பது புயங்கமாசனம் எனப்படும். ஸோ புயங்கம் என்பதும் பாம்பினை பற்றியே குறிக்கிறது. பொதுவான ஆயில் நட்சத்திர பண்புகள் மர்ம அறிவு, குணப்படுத்தும் சக்தி, யோக சக்தி, தந்திரம், மனதின் ஆழம் ஆகியவை குறிப்பிடப்பட்டுள்ளது. இது பாம்புகளின் இயல்பாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால தான் ஆயில் நட்சத்திரத்தின் அனைத்து மாற்று பெயர்களும் பாம்பு என்பதன் அடிப்படையாக.